ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களுக்கு வணக்கம். சாணக்கியர்னா மிகச்சிறந்த ஞானி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த அறிவு கொண்ட கடக லக்ன கடகராசி அன்பர்களுக்கான பதிவு இது. ஏன் இவங்களுக்கு சாணக்கியர் அப்படின்னு சொல்லுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரலக்னமான கடக லக்னம் இவங்களுடைய பாதகஸ்தானம் ஆன 11ஆம் வீடு ரிஷப வீடாக வரும். அந்த பாதகஸ்தானத்திலேயே போயிட்டு இவங்களுடைய லக்னாதிபதி ஆன சந்திர பகவான் உச்சம் பெறுவார். அதாவது பாதகஸ்தானம், எதிரி, பகை அந்த இடத்துல போனாலும் ஜெயிச்சிட்டு வர ஒரு தன்மை கொண்ட கடகராசி அன்பர்களுக்கான பதிவு இது. பொதுவாகவே லக்ன பாவம் கடகமாக இருக்கும்போது இவங்களுடைய மூன்றாம் பாவம் அப்படின்னும் போது முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் வரும் இல்லையா? மூன்றாம் பாவம் முயற்சி என்னும்போது கன்னி லக்னம் புதன் அப்படின்ற மாதிரி அதோடைய ஓனர் யார்? புதன். 12ஆம் பாவமும் புதனாக வேலை செய்யும். அப்போது முயற்சி விரயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துடும். அப்போது புதன் பகவான் பாதி நல்லவராகவும் இருப்பார், பாதி கெட்டவராகவும் மாறி விடுவார். அதே மாதிரி பாருங்கள், ஆறாம் பாவம் தனுசு வீடாக வரும். ஆறாம் பாவம்னும் போது ருண ரோக சத்ருன்னு சொல்லியிருக்கோம். ஒன்பதாம் பாவம் அதுவும் குரு பகவான் வீடாக வரும். அப்பா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற விஷயம். அப்போ 6 ருணரோக சத்ரு, 9 பாக்கியஸ்தானம், 9 குரு, குருவே பகையாவார். குருவின் மூலியமாக என்ன வரும்? சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். அப்பாவின் மூலியமாக இல்லை அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து வராது, ஏதோ ஒரு கடன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ஏழாம் பாவம் சனி பகவான் வருவார். எட்டாம் பாவ வீடும் சனி பகவானாக வரும். 8ன்னும் போது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வம்பு தும்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து எல்லாம் எட்டாம் பாவம், அதுவும் சனி பகவானாக வரும். ஏழாம் பாவமும் சனி பகவானாக வரும். அப்போ கடக லக்னத்துக்கு ஏழாம் வீடுன்னு பார்க்கும்போது கடக லக்னம் ஒளி பொருந்திய கிரகம், சந்திரனுடைய வீடு, ஸ்பீடான ஒரு கிரகம். அப்போது ஜாதகர் சுறுசுறுப்பானவர். ஏழாம் பாவம் அப்படின்னும் போது சனி பகவானாக வரும். மகர ராசி சனி பகவான்னா எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப இருளான கிரகம், மெதுவாக தான் நகரம் தன்மை உள்ள கிரகம். அப்போது ஜாதகருக்கும் நண்பர்களுக்கும் அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு மனப்பிரச்சனைகள், மனமுறிவு பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா எட்டாம் பாவ அதிபதியாகவும் சனி பகவானாகவே வருவதால். சரி, இப்போது இவங்களுக்கு பரிகாரம் சொல்லணும் இல்லையா? பலன் சொல்லிட்டோம். என்ன பரிகாரமாக சொல்லலாம் அப்படிங்கும்போது 3 கிரகங்கள் இவங்களுக்கு பிரச்சனையாக வருது. ஒரு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்குது கடக லக்னத்துக்கு. யார் யார்? 12ஆம் பாவமான புதன், 6ஆம் பாவமான குரு, 8ஆம் பாவமான சனி பகவானாக வருவார் இல்லைங்களா? அப்போ எந்த மாதிரி பரிகாரம் சொல்லலாம்? 12 அப்படின்னும் போது என்ன சொல்லலாம்? விரயம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே நேரத்தில் பாருங்கள், 12ஆம் பாவம் புதனாக வருவார். ஆனால் இவர்களுக்கு 12ஆம் பாவத்தில் காற்று ராசியாக வரும். அதில் திருவாதிரைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? திருவாதிரைன்னும் போது நடராஜர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். 8ஆம் பாவம் பாருங்கள், 8ஆம் பாவம் கும்பராசியும் பார்த்தீங்கன்னா காற்று ராசியாக வரும். 8ஆம் பாவம் காற்று ராசி, 12ஆம் பாவம் காற்று ராசி. தனுசு அப்படிங்கிற குரு பகவான் அந்த வீடு பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசியாக வரும். அப்போது நெருப்பும் காற்றும் ஒன்றா சேர்ந்தா என்னாகும்? கூட கொஞ்சம் பற்றிக்கிறோம். அப்போது இவங்க நீர் கிரகம், நீர் என்னாகும்? ஆவியாகும். பிரச்சனை, மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள். இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். இவங்க ஒரே ஒரு விஷயத்தில் சமாளிப்பாங்க. எப்படி? இவர்களுடைய அறிவுத்திறனால் மட்டுமே எந்த இடத்துலையும் சமாளிச்சுட்டு வருவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே கடக லக்னம் கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயமும் இருந்து கொண்டே இருக்கும். பரிகாரமாக சனி பகவான்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உடல் ஊனமுற்றவர்கள், முதியவர்கள் அப்படின்ட்டு இருக்கும். குரு பகவான் அப்படின்னா 5 வயதிற்கு உள்ள உள்ள குழந்தைகள், ஆண் பெண் இருபாலரும் குரு தான். 5 வயசுக்கு கீழே இருந்தாலே குரு தான். 12ஆம் பாவம்னும் போது காற்று ராசி, திருவாதிரை நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். சிதம்பரம் நடராஜர்னு எடுத்துக்கலாம். அப்போது சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போகிறது, அங்கே போயிட்டு உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு அல்லது உடல் ஊனமுற்றவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு குரு பகவான் 6ஆம் வீடாக வர்றதுனால, ஏன்னா 9ஆம் வீடும் குரு, 6ஆம் வீடும் குரு. அப்போது அந்த கோவிலில் இருப்பாங்க இல்லையா அர்ச்சகர்கள், அந்த அர்ச்சகர்களுக்கு 9ஆம் பாவ அர்ச்சகர்களுக்கு 6ஆம் பாவம்ன்றது என்னது, அதுவும் குரு பகவான் வர்றதுனால அவர்களுக்கு தானம் செய்வது, தட்சணை கொடுப்பது, நெய் சம்பந்தமான பொருள்கள் வாங்கி கொடுப்பது, ஏதாவது முடிந்தவர்களுக்கு சிறிய தங்கம் அப்படிங்கிற ஒரு பொருளை, குருனா தங்கம், தங்கம் தானமாக கொடுப்பது. ஏன்னா இவங்களுக்கு பாருங்கள் 9 6 பாக்கியம், பாக்கியமே கடனாக மாறும். இவங்களுக்கு கடகலக்கணத்துக்கு நல்ல பாக்கியமாக இருக்கும், ஆனால் அதுவே கடனாகவும் மாறும், அதுவே எதிரியாகவும் சத்ருவாகவும் மாறும். ஏன்னா 9உடைய 10ஆம் வீடாக 6ஆம் வீடு வரும். அப்போது அப்பாவின் கர்மா 6, பாக்கியத்தின் கர்மா, குருவின் கர்மா 6. அப்போது நெய் சம்பந்தப்பட்ட விஷயம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறிய தங்கம் வாங்கி கொடுக்குறது, அங்கே இருக்க குருமார்களுக்கு வாங்கி கொடுத்தாலே இவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக இவர்கள் வெளிவருவார்கள் என்று கூறி அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.